அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கொச்சா வன்ட்டார் கொச்சா வண்டாரு டேய் ஏண்டா என்னையே விளம்பரப்படுத்துகிற ஆமாம் நீங்கள் எங்கே கூட ஓடியாரம் எங்கே ஓடினீங்க ஏண்டா விட்டா போதும்னு என்னையே விட்டு ஓடிப்புட்டு இப்போ என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா கொச்சா நீங்கள் எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க என்னது நான் உங்களை அசிங்கப்படுத்தணும்ண்ணா என்னடா சொல்கிறீங்க லிங்கத்துக்கு பயந்து எஸ்கேப் ஆகிட்டீங்களே கோச்சா ஏண்டா நான் உசூரோடு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா ஒரே ஒரு பஞ்சுக்கு ஒரு படையே துரத்துது இன்னும் அவனை நான் பலமாக அடிச்சிருந்தா கோவையே கரிகலங்கி போயிருக்கு மேடா அதை தானே நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆஹா கொச்சா அந்த லிங்கம் கண்டிப்பாக உன்னை கோவை முழுக்க உழவோட்ட தெடிக்கிட்டுருப்பான் சிக்கனா தானடா அப்போ அந்த லிங்கத்துக்கு எப்போ முடிவு கட்டுவீங்க ஆஹா இவனுங்க நமக்கு முடிவு கட்டிடுவாங்க போல இருக்கே லிங்கத்தை மேலே கை வச்சு இந்த கோச்சா கோச்சாப்போ யார் யாருன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கேட்கட்டும் என்ன கோபம் தெரியுமா எனக்கு என் வாழ்க்கையிலே அப்படி ஒரு கோபம் எனக்கு வந்ததே இல்லைடா அதுவும் நான் விரும்புகிற ஒரு பொண்ணு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினப்போ என்னால் அதை தாங்கிக்க முடியலடா டேய் தனியாக அசிங்கப்படுறதுங்கிறது வேறடா ஆனால் ஃபிகர் முன்னால் அசிங்கப்படுறது இருக்கே அது அவ்வமானண்டா சாதாரணமாகவே எனக்கு பயங்கரமாக கோபம் வரும் அதுவும் ஃபிகர் முன்னாடி சொல்லவா வேணும் அதனால தாண்டா கொதிச்சு போய் அந்த லிங்கத்து மூஞ்சியில் ஒரு பஞ்சு விட்டு பஞ்சு விட்ட நீங்க அவனுக்கு அங்கேயே பாட கட்டியிருக்கணும் எனது பாடையா டேய் நான் விட்ட பஞ்சே அவனுக்கு பாடதான்டா ஆனாலும் எஸ்கேப் ஆனது நாம தான கோச்சா டேய் ரவுடி தொழிலில் எஸ்கேப் ஆகிறதெல்லாம் சகஜண்டா பிளான் பண்ணி தான்டா போடணும் புரியுதா அந்த லிங்கத்தால் இந்த அசிங்கத்திலிருந்து வெளியே வரவே முடியாது நாம எதுக்கும் இடத்த மாத்துறது நல்லது இப்போதான் கோச்சா நீ தில்லா வெளியில் நடமாடணும் ஏண்டா என்னை பற்றி லிங்கத்திட்ட போட்டு கொடுத்து அவன் என்னை போடுறதுக்கா ஆ ஒரு ஃபிகர் மேட்ரு இவ்வளோ பெருசாக போகணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேடா என் லைஃப்பில் சுகருக்காக கூட நான் இப்படி போராடினது கிடையாது ஆனால் ஒரு ஃபிகருக்காக எவ்வளோ பெரிய ரவுடியை எதிர்த்து நின்றுருக்கேன் பாரு இவ்வளோ போராடியும் அந்த பொண்ணை அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோமே கோச்சா ஃபிகருக்காக அங்கே நின்றுருந்தா பீஸ் பீஸாக இருப்பேன் ஆமாம் நான் லிங்கத்துக்கூட பிரச்சனை பண்ணப்போ அவ என்னமோ சொல்ல வந்தாடா நான் சொல்கிறத கேளுங்க நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை என்கிட்ட சொன்னான் ஆனால் நான் தான் அது என்னன்னே கேட்கலை என்னவாக இருக்கும் அவ்வளோ பெரிய ரவுடி லிங்கமே அவன் மேலே ஆசைப்பட்டிருக்கானா அவள் சாதாரண ஃபிகர் கிடையாது ஃபிகருக்கெல்லாம் ஃபிகர் இந்நேரம் அந்த ஃபிகர் கூட போயிருக்கும் நீங்கள் அந்த பொண்ணை உண்மையாக லவ் பண்ணலை அம்மா ஏன் கொஞ்சம் என்ன அடிக்கிறீங்க உனக்கு தெரியுமாடா உடனே அவள் பஜக்குன்னு மனசில் ஒட்டிட்டாடா அவளை உண்மையாக நான் லவ் பண்ணலைன்னா எதுக்கடா நான் வந்து லிங்கத்துக்கிட்ட பேசுனேன் அப்போண்ணா எப்படியாவது போராடி அந்த பொண்ணை இங்கே கொண்டு வந்திருக்கணும்ல இப்போல்லாம் காதல் மட்டும்தான் உண்மை எவன்டா அதுக்காக போராடுறான் ஆ பிரச்சனைன்னா வேறு ஃபிகரை பார்த்து போயிட்டே இருக்கான் உண்மையாக லவ் பண்ணணும்ண்டா கிடச்சா பார்க்கணும் கிடைக்கலையா தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும் அதுக்காகலாம் ஏங்கிட்டு கிடந்தா நம்ம லைஃப் ஸ்பாயில் ஆகிடும்டா புரியுதா இந்த ஃபிகர் மூலமாக நான் லிங்கத்தை அடிக்கணும்னு இருந்திருக்கு அதான் நாங்கள் சொன்னப்பெல்லாம் எந்த ரவுடி கூடயும் நீங்கள் மோதலை ஆனால் ஒரு ஃபிகருக்காக அவ்வளோ பெரிய ரவுடியவே அடிச்சிருக்கீங்க பொண்ணுன்னு வந்துட்டாலே ஏதாவது செய்யணுண்டா அதுதான் கெத்து இல்லைன்னா வெத்து பொண்ணுக்காக எதையும் செய்கிற உலகண்டா இது அப்படின்னா அந்த பொண்ணை நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கலாம்ல கோச்சா என்னது எதாவது செஞ்சிருக்கலாமா டேய் என்னடா டபுள் மீனிங்கில் பேசுகிற டேய் இப்போ புதுசா சட்டமே வந்திருக்குடா என்ன சட்டம் கோச்சா டேய் முன்னெல்லாம் பாலியல் வன்புணர்வுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை பத்து வருஷம் ஆனா இப்போ பதினாலு வருஷம் முன்னெல்லாம் பன்னெண்டு வயசுக்குட்பட்ட சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ணால் இருபது ஆண்டு கடுங்காவல் இல்லைன்னா ஆயுள் தண்டனை ஆனா இப்போ மரண தண்டனடா முன்னெல்லாம் கூட்டாக சேர்ந்து கற்பழிச்சா ஆயுள் தண்டனை தான் இப்போ மரண தண்டனை அது மட்டும் இல்லைடா முன்னெல்லாம் பாலியல் தொல்லை கொடுத்தாலே மூணு ஆண்டு தான் ஜெயில் இப்போ எவ்வளவு தெரியுமா அஞ்சு ஆண்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா சூப்பரான தான் போட்டிருக்காரு கோச்சா ஏன் கோச்சா எல்லாத்துக்கும் மேல இந்த பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணுற தொல்லை தான் நிறைய இருக்கே கோச்சா அதுக்கு ஒரு தண்டனையும் கிடையாதா இல்லைன்னு யாரடா சொன்ன முன்னெல்லாம் எதுவுமே கிடையாது கொச்சா இப்போது அதுக்கும் சேர்த்தே வந்துடுச்சு மொத வாட்டி ஃபாலோ பண்ணால் அஞ்சு வருஷம் ஜெயிலு மறுபடியும் ஃபாலோ பண்ணால் ஏழு வருஷம் ஜெயிலு புரிஞ்சதா ஏனே இதெல்லாம் தெரிஞ்சோம் எப்படி நீங்கள் அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணீங்க டேய் நான் எங்கடா ஃபாலோ பண்ணேன் லவ்வு தானடா பண்ணுனேன் லவ்வுக்கெல்லாம் தனித்தனை கிடையாதுரா நல்ல வேலை கொச்சா தப்பிச்சிட்டிங்க டேய் நல்லா கேட்டுக்கங்க தப்பிச்சது மட்டும் இல்லை கொஞ்ச நாளைக்கு யாரும் வெளியில் தலைகாட்ட வேணாம் புரியுதா ஓகே கோச்சா ஆஹா பார்த்ததுமே காதல் அப்புறமா மோதல் இப்போ புலம்பல் ஆஹா லவ் பண்ணுன ஃபிகர் போச்சே இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்